கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்கள் வாழ்வும் வழியும் உண்மையுமான இறை, இந்த அதிகாலை பொழுதினில் உம் வல்லமை நிறைந்த பலிப்பீடத்தில் குழுமியிருப்பது எங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, மன நிறைவை தருகிறது, உள்ளம் அமைதியால் நிறைந்திருக்கிறது. இறைவா, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதையும் நீரே பொறுப்பேற்று எங்களை வழிநடத்தியருளும், எங்களை கண்ணின் மணி போல காத்தருளும். எத்தீங்கும் எங்களை நெருங்காமல் ஆண்டவரே உமது உடனிருப்பை எங்கள் மீது நிறைவாய் செலுத்தியருளும். எந்த சூழ்நிலையிலும் தீமையையோ தீமையின் பழக்க வழக்கங்களையோ நாங்கள் பற்றி கொண்டில்லாமல் உண்மையின் பாதையில், நேர்மையின் பாதையில், நீதி நெறியோடு வாழ ஆண்டவரே எங்களை ஆசிர்வதிப்பீராக. எங்கள் நெஞ்சத்தில் பகைமை, பொறாமை, துன்பம், வலி, வேதனை மிகுந்து இருப்பதை விட அன்பும் இரக்கமும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க வரமருளும். உம் திருப்பாதம் எங்களை முழுமையாய் ஒப்பு கொடுத்து உமது நிறைவான அருளை ஆசீரை பெற வேண்டி செபிக்கின்றோம். ஆமென்.